ஐயா வணக்கங்க. ஐயா, நாங்கள் கடலூர் மாவட்டங்க. எங்கள் மாவட்டத்தில் தான் வேளாண் துறை அமைச்சர் இருக்கார். நாங்கள்லாம் பாதிக்கப்பட்ட விவசாயிங்க ஐயா. மக்காச்சோளம் பயிரிட்டு மழையும் இல்லை, ஒன்றும் இல்லை, சுத்தமாக எல்லாமே அழுகி போச்சு. இதை போய் நாங்கள் முறையிட்டோம். எல்லாம் பார்க்குறேன் அப்படி இப்படின்னு சொல்லி மணியாருக்கிட்டேயும் தாசில்தார்கிட்டையும் அக்ரியங்கள்ட்டையும் லெட்டர் தான் கொடுக்க சொன்னாங்க ஐயா. நாங்களே எங்கள் சொந்த காசை போட்டு ஜெராக்ஸ் போட்டு ஜெராக்ஸ் போட்டு கொடுத்தது தாங்க ஐயா மிச்சம். கொடுத்து 3 மாதம் ஆச்சுங்க ஐயா. ஒரு நஷ்ட ஈடும் கொடுக்கலங்க ஐயா. ஏன் ஐயா? ஐயா உதயநிதி ஐயா வணக்கம். எங்கெங்க என்னென்னத்தையோ கேள்வி கேட்குறீங்க. உங்கள் அப்பா வீட்டு காசெல்லாம் வச்சு நீங்கள் வந்து இந்த நம்ம ஐயா கலைஞருக்கு பஸ் பேரில் பஸ் ஸ்டாண்ட்லாம் கட்டுறீங்க ஐயா. அது தேவை இருக்குங்கிறாங்க சில பேர், தேவையில்லைங்கிறாங்க ஐயா. நாங்கள் அதை பற்றி பேசவில்லைங்க ஐயா. விவசாயிங்க ஐயா, எங்களுக்கு வயிற்றுக்கு பொழப்புக்கு ஏதாவது தேவைங்க ஐயா. இல்லைன்னா நாங்கள்லாம் எங்கே ஐயா போகிறது? அகதியாக வெளி மாநிலத்துக்கு ஐயா போக முடியும்? தமிழ்நாட்டில் இருக்கிறோங்க ஐயா, உங்களை நம்பி தான் இருக்கிறோம். என்ன பண்ணியிருக்கீங்க ஐயா? ஒன்றும் பண்ணலீங்க ஐயா. இப்போ கூட டிவியில் பார்த்தேன், செல்லில் பார்த்தேன், சேலத்தில் அப்படியே பார்த்தீங்கன்னா 50-100 கோடி போட்டு பிரம்மாண்டமாக ட்ரோனு பறக்குதுங்க ஐயா, கறி சோறு பறக்குதுங்க ஐயா, எல்லாம் பறக்குதுங்க ஐயா. ஆனால் இப்போ எங்கள் மானம் தாங்க ஐயா கப்பலில் பறக்குது, விவசாயியோட மானம். எங்களை எப்போ ஐயா பார்ப்பீங்க? எங்களுக்கு எப்போ தான் ஐயா நஷ்டஈடு கொடுப்பீங்க? இது கடலூர் மாவட்டம் தான் ஐயா இருக்கார் வேளாண் துறை அமைச்சர் MRK Panneerselvam. இங்கே தான் ஐயா இருக்கார், எங்கள் மாவட்டத்தில் தான் இருக்கார். நாங்கள் மங்களூர் யூனியனில் தான் ஐயா இருக்கிறோம், வேப்பூர் பக்கத்தில் தான் இருக்கிறோம். ஒன்றும் எங்களுக்கு நஷ்ட ஈடும் கொடுத்த பாடுங்க ஐயா. பல ஆயிரம் ஏக்கர் பாதிக்கப்பட்டிருக்கு ஐயா. ஏழை விவசாயியை கொஞ்சம் நினச்சி பாருங்க ஐயா. இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தால் நாங்கள் என்ன ஐயா பண்ணுறது? எங்கே ஐயா போய் நிற்கிறது? ஓட்டு கேட்க மட்டும் வரீங்களே ஐயா. ஒன்றும் இல்லை ஐயா. எங்கள் லோக்கல் அமைச்சர், உள்ளூர் எம்எல்ஏ அமைச்சர் கணேசன் அடிக்கடி வராருங்க ஐயா. இப்படி வராரு, இப்படி போகிறாரு, அப்படி வராருங்க ஐயா. ஒன்றும் எங்களுக்கு இந்த பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு நஷ்ட ஈடு கொடுக்கறதுல உங்களுக்கு எங்கய்யா உங்களுக்கு வலிக்குதுன்னு எங்களுக்கும் தெரியலங்க ஐயா. கொஞ்சம் பெரிய மனசு பண்ணியா நல்லா இருக்குங்க ஐயா. இல்லைன்னா ஓட்டு கேட்க நீங்கள் வருந்தாயா ஆகணும். இப்படிலாம் பண்ணால் நாங்கள் யாருக்கு ஐயா ஓட்டு குத்துவோம்? மாற்றம் தேவன் தான் ஐயா நினைப்போம். கொஞ்சமாவது நீங்கள் மாற்றி யோசிங்க ஐயா. கெடா வெட்டி சோறு போடுறதை விட்டு ஏழை விவசாயி எங்களுக்கு வயிற்றுல அடிக்காம ஒழுங்கா எங்களுக்கு நிவாரணத்தை கொடுங்க ஐயா. சோறை நாங்கள் சாப்பிட்டுங்க ஐயா. ஐயா பெரிய மனசு பண்ணிக்கிறேன் ஐயா. உங்கள் அப்பா விட்டு காசு இல்லை ஐயா, உங்கள் வீட்டு அப்பா வீட்டு காசாக கூட நினச்சிங்க ஐயா. ஏழை விவசாயிக்கு கொடுத்துருங்க ஐயா. விவசாயியோட சாபம் உங்களுக்கு வேணாம் ஐயா. வணக்கம் ஐயா.